All our team, Enlighten Foundation.
மக்கள் தலைவர், இந்தியாவின் மிசைல் மேன் பாரத ரத்னா டாக்டர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடிய Enlighten Foundation. மக்கள் தலைவர், இந்தியாவின் மிசைல் மேன் பாரத ரத்னா டாக்டர் ஏ.பி.ஜே. அப்துல் கலாம் அவர்களின் தொன்னூற்றி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு Enlighten Foundation சார்பில் கடந்த நவம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மாலை சுமார் ஆறு மணி அளவில் மும்பை தாரவியில் உள்ள மார்னிங் ஸ்டார் பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழா Enlighten Foundation தலைவர் திரு ராஜேஷ் பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னிலையில் மாணவ மாணவியர்களுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டது. விழாவில் அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், சமூக ஆர்வலர்கள், இளைஞர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். விழாவிற்கு அழைக்கப்பட்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதைகள் செலுத்தப்பட்டு இளைஞர்களை பாராட்டி கௌரவித்து சிறப்புரையாற்றிய தலைவர்கள் சமுதாயத்தில் நாம் அனைவரின் சமூக அக்கறை பற்றியும் கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றியும் சமூக வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு பிரதானமாக இருக்க வேண்டும் என்றும் தேசபக்தியோடும் தேசிய உணர்வோடும் நம் இந்தியாவின் முன்னேற்றத்திற்கு இளைஞர்களின் பங்களிப்பு ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் சிஷ்யர்களாக என்றும் நீங்கள் வலம் வர வேண்டும் என்று இளைஞர்களை ஊக்குவித்து பாராட்டினார்கள். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்த அமைப்பின் தலைவர் திரு ராஜேஷ் பன்னீர்செல்வம் அவர்கள் சிறப்புரையாற்றிய பொழுது டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் உன்னத வாழ்வு, எளிமை, ஒழுக்கம் மற்றும் நாட்டிற்கான அர்ப்பணிப்பு பற்றி எடுத்துரைத்தார். நிகழ்ச்சி முழுவதும் கலாம் அவர்களின் உனது கனவுகளை நனவாக்க உழை என்ற வாக்கியத்தை நினைவு கூறும் விதமாக பொதுமக்கள் அனைவரும் ஆர்வத்தோடு கலந்து கொண்டனர். இவ்விழாவை வெற்றிகரமாக நடத்த உதவிய அனைவருக்கும் Enlighten Foundation சார்பில் மனமார்ந்த நன்றியும் தெரிவிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை தொடர்ந்து எட்டு ஆண்டுகளாக நடத்தி சமூகத்துக்கு மாற்றத்தை ஒளிர வைத்துக் கொண்டிருக்கும் Enlighten Foundation குழுமத்திற்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் தங்கள் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். மும்பை எஸ்எஸ்எஃப்ஐ லேபர் யூனியன் சார்பாக Enlighten ஃபவுண்டேஷனின் சமூக பணி தொடர சிறப்பு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். செய்திகளுக்காக மும்பையில் இருந்து காரை பாலன், முதல் ரிப்போர்ட்டர், தலைமைச் செய்தியாளர்.
இவ்வளவு சிறப்பாக நடத்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இதனுடைய ஆரம்பம் எங்க இருந்து ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
விரும்புகிறோம். நீங்க சொல்ல முடியுமா?
அப்துல் கலாம் ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி எங்கள் நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து ஒரு பொண்ணு ஒரு பிள்ளையை தத்தெடுக்கணும்னு ஆசைப்படுறோம். தத்தெடுத்தோம். ஆல்ரெடி எங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குது. ஸோ அதனால நாங்கள் என்ன நினச்சோம், அப்துல் கலாம் ஐயா பேரில் அட்டகல அறக்கட்டளை ஆரம்பித்து நம்ம எல்லா குழந்தைகளுக்கும் சேவை செய்யணும்னு நானும் என் ஒய்ஃபும் சேர்ந்து முடியும்.
இதை நமக்கு அடுத்த ஸ்டெப்பு எப்படி கொண்டு போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க?
எங்களோட நோக்கம், எங்களோட கனவு வந்து அப்துல் கலாம் ஐயா வந்து கனவு தான் எங்களோட கனவு. அவரோட கனவு நினைவாக்கணும். எங்களுக்கு தாராவியில் ஒரு ஃப்ரீ எஜுகேஷன் பண்ணுறோம். அதுக்கு நாங்கள் பாடுபட்டுட்டு இருக்கோம். அது கடவுளோட ஆசீர்வாதம், அப்துல் கலாமோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றுவோம். எங்களோட முயற்சியே தாராவியில் ஃப்ரீ எஜுகேஷன் கொண்டு வர்றது. இது நம்ம தாராவி மக்களை வந்து மேலே இருக்க கொண்டு போகணும். இதில் எங்களோட கனவு குழந்தைகளுக்கு மெயினாக.
உங்களுடைய கனவுகள் நிறைவேறணும். அதுக்காக இதுக்கு நீங்கள் உங்கள் அடுத்த கட்டத்தில் நீங்கள் கொண்டு போகிறதுக்கு என்னென்ன மக்களிடத்துலேருந்து விரும்புகிறீங்க?
எனக்கு மக்கள்கிட்ட ஆசீர்வாதம் தான் வேணும். அவங்க எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாலே எங்கள் டீமுக்கு எங்கள் டீமுக்கு ஆசீர்வாதம் பண்ண சொல்லணும். மேலும் மேலும் எங்களுக்கு கனவு நினைப்பு, கடவுள் எங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கணும். பலன் கொடுத்தாலே நாங்கள் உழைக்கிறதுக்கு எங்களுக்கு ரெடியாக இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம். MUDHAL REPORTER சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி. மும்பையிலிருந்து காரைவாணன்.
Thank you so much.